இது வரைக்கும் நாங்க சாப்பிட்டதுலயே இதுதான் ஒஸ்ட் ரெஸ்டாரண்ட். என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நாங்க ஃபுட் ரிவ்யூ பண்ற சேனல்ல இருந்து வந்திருக்கோம். என்னது இது? உப்பு காரம் எதுவுமே இல்ல, சிக்கன் சரியா வேகவே இல்ல, காசு மட்டும் வாங்குறீங்களே, அதுக்கேத்த ஃபுட்டு கொடுக்க மாட்டீங்களா? உங்களை இங்க யாரு ரிவ்யூ பண்ணதுக்கு அனுப்புனாங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். நீத்து தானே உங்களை இங்க அனுப்புனது. லாஸ்ட் வீக் தான் அவங்க ரெஸ்டாரண்ட்டை நல்லா பிரைஸ் பண்ணி வீடியோ போட்டீங்களே. நான் இப்பவே போலீஸ்க்கு கால் பண்றேன். எங்க ரெஸ்டாரண்டோட ரெப்புடேஷனை டேமேஜ் பண்றதுக்காக நீங்க இப்படி பண்றீங்கன்னு. நீத்து, நீ பண்ண வேலை மட்டும் ரவிக்கு தெரிஞ்சதுன்னா அவனே உன் ரெஸ்டாரண்ட்டை விட்டு வந்துருவான். இனிமேல் தேவையில்லாம என்ன டிஸ்டர்ப் பண்ணாத நீத்து. என் ரெஸ்டாரண்ட்டை க்ளோஸ் பண்றேன்னு ஏதாச்சும் பண்ணி கடைசியில உன் ரெஸ்டாரண்ட் நீ க்ளோஸ் பண்ணிட்டு போற. இங்க எல்லாரும் ரோஹிணி சமையல் சாப்பிட்டு நாக்கே செத்து போயிடுச்சு. மீனாவுக்கு பூ கட்டுறதும் தெரியும், குக்கிங்கும் நல்லா தெரியுது. இந்த மாதிரி மல்டி டேலண்ட்லாம் சில பேருக்கு தான் இருக்கும். என்னது இதெல்லாம் மல்டி டேலண்டா? கத்துக்கிட்டா யார் வேணாலும் செய்யலாம். அப்போ மீனா இனிமேல் சமைக்க வேண்டாம், ரோஹிணி கத்துக்கிட்டு சமைக்கட்டும். நீ இருந்தாதான் இந்த வீடு வீடாவே இருக்குமா. எப்படியும் கல்யாணம் பண்ணும்போது எல்லாரும் டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின்னு வாங்க தானே செய்யறாங்க. நாமே அது எல்லாத்தையும் ஒரு பேக்கேஜா தரக்கூடாது. நம்ம இதை பத்தி ஒரு ஆட் போட்டா நிறைய கஸ்டமர்ஸ் வருவாங்க. ஒரு 20% ஆர்டர்ஸ் கிடைச்சா கூட நம்ம பிசினஸ் நல்லா டெவலப் ஆயிடும் சார்.